ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். நாம் இதில் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். அரக்கராவி மாள அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கு அரசன் என்னும் கோலவில்லி என்னும் மாமதியை நெருக்கு மாட நீடு நாங்கை நின்மலன் என்றென்று ஓதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அரக்கராவி மாள அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கு அரசன் என்னும் கோலவில்லி என்னும் மாமதியை நெருக்கு மாட நீடு நாங்கை நின்மலன் என்னென்னு ஓதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. என் மடந்தை என்னுடைய மகளானவள் அரக்கராவி மாடஹன்னு அரக்கர்களுடைய ஆவியை தொலைப்பதற்காக ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற கடலால் சூழப்பட்ட இலங்கையை அழித்த குரக்கு அரசன் என்னும் குரங்குகளுக்கு வானரங்களுக்கு அரசனாக இருந்தவனே என்னும் கோலவில்லி என்னும் அழகான வில்லேந்துபவனே என்னும் மாமதியை நெருக்கு மாட நீடுநாங்கை ஆகாசத்தில் இருக்கிற சந்திரனை நெருக்கிற, அதாவது தொட்டு கொண்டிருக்கிற நீண்ட உயரமான மாடங்களை உடைய திருநாங்கூர்ச்சேத்திரத்தில் இருக்கும் நிர்மலன் என்றென்று ஓதி, நிர்மலன் பரிசுத்தமானவன் என்றென்று ஓதி பறக்கழிந்தாள் பழிக்கு ஆளானாள் என்னுடைய பெண். பறக்கழிந்தாள் ஊர்வாசிகள் அவளை பற்றி வம்பு பேசுவதற்கு அவளை பழிப்பதற்கு ஆளானாள். பார்த்தன் பள்ளி பாடுவாளே. இவ்வாறாக பார்த்தன் பள்ளியில் எழுந்தருளியிருக்கும் திருமானை பற்றி பாடுவாள் அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை. குரக்கு அரசன் என்னும் உங்களால் படிக்க வருது, கோலவில்லி என்னும் படிக்க வருது, மாமதியை நெருக்கு மாட நீடுநாங்கை நின்மலன் என்றென்று ஓதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. படிக்கிறது கஷ்டம் இல்லை, பாசுரத்தை முழுசாக படிச்சிடலாம் ஒரு தரம். அரக்கராவி மாட அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை சென்ற குரக்கு அரசன் என்னும் கோலவில்லி என்னும் மாமதியை நெருக்கு மாட நீடுநாங்கை நின்மலன் என்றென்று ஓதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.